எங்க ஒரு பொண்ணு பண்ணையில வேலை செஞ்சுட்டு வரும்போது இது என்ன புதுசா இருக்கு, வீட்டுல வேற ஜொலிச்சிட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கா. அப்ப திடீர்னு இந்த தங்க பாத்திரம் இவரோட உடம்புக்குள்ள போயிடுது. அப்ப டக்குன்னு இவரோட தம்பி வந்துட்டு, அக்கா எனக்கா சும்மா நின்னுட்டு இருக்க, எனக்கு பசி எடுக்குது, வந்து சாப்பாடு போடுன்றான். இருக்கிறதே கொஞ்சோண்டு சாப்பாடு தான், இதை எப்படி எல்லாருக்கும் கொடுக்கறதுன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த தங்க பாத்திரத்தை பத்தி நினைக்கிறா. இவன் நினைச்ச அடுத்த செகண்டே அவ கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. இப்ப வச்சிருக்க அந்த உருண்டை எடுத்து ஒண்ணு உள்ள போறா பாருங்க, அப்படியே அது டூப்ளிகேட் ஆயிட்டு இப்ப கிட்டத்தட்ட பத்து உருண்டை கிட்ட வந்துருது. அப்பதான் இவளுக்கே ஒரு விஷயம் புரிய வருது, ஓகே இதுல நம்ம என்ன போடுறோமோ அதை அப்படியே டபுளா திருப்பி கொடுக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு வீட்டுல வேற தண்ணி ரொம்ப பற்றாக்குறையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டிராப் எடுத்து உள்ள போடுறா. இப்ப ஊத்து மாதிரி கிட்டத்தட்ட அவ்வளவு தண்ணி இதுக்குள்ள இருந்து வந்துருது. இப்ப மத்தியானம் ரெண்டு தம்பிங்களையும் கூட்டிட்டு வயல்ல போயிட்டு நெல்லு விதைக்க போறா. அப்ப ஒரு மரத்துல குருவி கூடு ஒண்ணு இருக்கு, அதுல ஏறி முட்டை இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது தானியங்கள் மட்டும் தான் அந்த பறவை சேர்த்து வச்சிருக்கு. டக்குன்னு அந்த ஒரு கைப்பிடி எடுத்து இவரோட தங்க பாத்திரத்துல அதை எடுத்து போடும்போது இப்ப டூப்ளிகேட் ஆயிட்டு எக்கச்சக்கமா ரொம்ப வழியுது. கிணத்துல சுத்தமா தண்ணியே இல்ல, அதனால வயலுக்கு தண்ணி பாய்ச்சி விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த தங்க பாத்திரத்தை பத்தி நினைச்சு பாக்குறா. இப்ப இவ கண்ணு முன்னாடி வந்ததும் இதுல நிறைய தண்ணி ஊத்தி விட்டுறா. இப்ப இவ நினைச்ச மாதிரி அதுவும் இந்த கிணறே ரொம்ப அளவுக்கு தண்ணியை நிரப்பி விட்டுருது. அதுக்கப்புறமா கடைசியில அந்த பறவை கிட்ட இருந்து சுட்ட அந்த தானியத்தை வச்சு இவ வச்சிருக்க வயல்ல இப்ப தூவி விட்டு விளைச்சலையும் அதிகப்படுத்துறா.